இரட்டை வேடம் போடாதே. போடாதே, போடாதே. தமிழக அரசே போடாதே. இரட்டை வேடம் போடாதே. தூண்டாதே, தூண்டாதே. புலி கொடியை தூண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே. புலி கொடியை தூண்டாதே. மறைக்காதே, மறைக்காதே. கள்ளர் இனத்தை மறைக்காதே. துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. முக்குலத்தோர் இனத்திற்கு செய்யாதே, செய்யாதே. துரோகத்தை செய்யாதே. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பு இருந்தது மிக்க நன்றி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையை வந்து பல்வேறு இடத்தை எடுக்கிறோம். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய அடையாளம் சொல்ல போனீங்கன்னா, இன்னைக்கு நீங்க எந்த ஒரு இடத்துல போனீங்கன்னா சரி, பள்ளிக்கூடமா இருக்கட்டும், ஒரு காவல்துறையில ஒரு கைது செஞ்சு கொண்டு போனாலும் நீ எந்த இனம்னு சொல்லி கேட்பாங்க, நீ எந்த இனத்தை சேர்ந்தவர். அப்ப ஒரு ஜாதியா இருக்கட்டும், ஒரு மதமா இருக்கட்டும், ஒரு மனிதனுடைய அடையாளம், அந்த அடையாளத்தை மறைக்க வந்தோமா இன்னைக்கு தமிழக அரசு இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு இன்றைக்கு வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அப்படி ஆட்சி செய்யற தமிழக அரசு வந்து ஒரு முதலை மாதிரி, அந்த முதலை மேல சவால் செய்யறவங்க சில கூட்டணி கட்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சில பேர்லாம் பாடினாங்க, மூடு மூடு மதுக்கூடத்தை மூடு. இன்னைக்கு எங்க போச்சு அந்த பாடல்லாம், எங்க போச்சுன்னே தெரியல. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா தாது கொல்ல போகுது, மணல் கொல்ல போகுது, கனிம வளம் கொல்ல போகுதுன்னு சொல்லி போராட்டம் பண்ண அமைப்புகளை இன்னைக்கு எங்க போச்சு? பெயரளவுக்கு ரோட்டு ஓரமா நின்னுட்டு கூட்டணிக்கு சாதகமா கூட்டம் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு கூட்டத்தை அனுப்பக்கூடிய ஒரு ஏஜெண்டாக செயல்பட்டு கொண்டு அவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு ஒரு துண்டு சீட்டுக்கு 2 சீட்டுன்ற அடிப்படையில பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அவர்கள் சாதகமா இது பண்றாங்க. ஆனா இங்க பாதிக்கப்படுறது அவர்கள் இனத்தை சேர்ந்தவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, தமிழக அரசு இரட்டை வேடம் கொண்டு ஆட்சியை தக்க வைக்கிறது எப்படி என்றதுல மும்முரமா செயல்பட்டு இருக்காங்க. இந்த நிலை நீடிக்குமானால் தமிழகத்துல இது முக்குலத்தோர் பிரச்சனையாக மட்டுமில்லாமல் இது 68 இனத்தை உள்ளடக்கியது, மற்ற இனத்தையும் சேர்த்துக் கொண்டு தமிழகத்துல பெரிய லெவல்ல போராட்டம் இருக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்த்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.